அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு தயார் ஹமாஸ் இயக்கம் அறிவிப்பு. பணைய கைதிகளை விடுதலை செய்ய இஸ்ரேலுக்கு உள்ள ஒரே வழி பேச்சுவார்த்தை மற்றும் ஒப்பந்தப்படி நடப்பது மட்டுமே என ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதலாம் கட்டம் நிறைவுக்கு வரும் சூழ்நிலையில் உயிரிழந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் எட்டு பேரின் சடலங்களை இஸ்ரேலிடம் ஹமாஸ் இயக்கம் ஒப்படைத்தது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் சார்பில் குறிப்பாக அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்னும் தொடங்கப்படாமல் உள்ளது. இந்நிலையில் காசா முனையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்படாமல் இருப்பதற்கு பல முட்டுக்கட்டைகளை ஏற்படுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கைகள் மூலம் பணைய கைதிகளின் விடுதலையை ஒருபோதும் செய்ய முடியாதெனவும் அது காசாவில் எஞ்சியுள்ள பணைய கைதிகளுக்கு மேலும் ஆபத்து ஏற்படுத்தும் என்றும் ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. இதுபற்றி அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இருந்து பின்வாங்கும் எந்த ஒரு முயற்சியும் பிடித்து வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்த மட்டுமே வழிவகுக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் நேற்று நள்ளிரவில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள் என ஹமாஸ் அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. அவர்களில் பலர் காசாவுக்கு திரும்பிவிட்டனர். இஸ்ரேல் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தாக்குதல் நடந்த பின்னர் பாதுகாப்புக்கான சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றச்சாட்டுக்கள் எதுவுமின்றி காசாவில் பலரை இஸ்ரேல் பிடித்துச் சென்ற நிலையில் பல்வேறுபட்ட இயக்கங்களை சேர்ந்தவர்களும் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை ஹமாஸ் அமைப்புக்கும் பாலஸ்தீன இயக்கங்களுக்கும் கிடைத்த பெரிய வெற்றி என பலரும் தெரிவித்துள்ளார்கள். பிலிப்பைன்ஸின் குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழப்பு. மூன்று தளங்கள் கொண்ட குடியிருப்பு கட்டிடத்தின் இரண்டாவது தளத்திலிருந்து தீ பரவியதாக கூறப்படுகின்றது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் மணிலா அருகே உள்ள குயிசான் புறநகர் பகுதியில் ஷான் இசிட்ரோ காலஸ் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் நேற்று நள்ளிரவில் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த கட்டிடத்தின் பெரும்பகுதி மரத்தால் கட்டமைக்கப்பட்டிருந்ததால் தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்தது. குடியிருப்பில் இருந்தவர்கள் தூக்கத்தில் இருந்ததால் தீப்பற்றியதை உடனடியாக உணரவில்லை. தீ பரவிய நிலையில் எழுந்து வெளியேறுவதற்குள் நாலாபுரமும் தீ சூழ்ந்து விட்டது. இதனால் சிலர் உள்ளேயே சிக்கிக் கொண்டார்கள். தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டார்கள். இந்த விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். மூன்று தளங்கள் கொண்ட அந்த கட்டடத்தின் இரண்டாவது தளத்தில் ஆறு பேரின் உடல்களும் தரைத்தளத்தில் இரண்டு பேரின் உடல்களும் மீட்கப்பட்டன. இரண்டாவது தளத்திலிருந்து தீ பரவியதாக கூறப்படுகின்றது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆன்லைன் மோசடி, மியான்மரில் சிக்கிய ஏழாயிரம் பேரை சொந்த நாடுகளுக்கு அனுப்ப திட்டம். தாய்லாந்து மியான்மர் எல்லையில் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அரெஸ்ட், இணையவழி பண மோசடி உலகம் முழுவதும் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு என்று கூறி இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு ஆன்லைன் மோசடி செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் தாய்லாந்து மியான்மர் எல்லையில் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட ஏழாயிரம் பேர் சிக்கியுள்ளார்கள். தாய்லாந்து பிரதமர் பேடோங்டன் ஷனவர்த்தா இம்மாதம் பீஜிங்குக்கு சென்று சீன பிரதமர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். ஆன்லைன் மோசடியில் ஈடுபடும் அமைப்புகளுக்கு எதிராக தாய்லாந்து நடவடிக்கை எடுக்கும் என்று கூறினார். அதன்படி தாய்லாந்து, மியான்மர், சீனா ஆகிய நாடுகளின் ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் ஆன்லைன் மோசடி மையங்களில் பணிபுரிந்த ஏழாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மியான்மர், கம்போடியா, லாவோஸில் உள்ள மோசடி மையங்களில் வேலை செய்த இவர்கள் காதலித்து ஏமாற்றி பணம் பறிப்பது, சட்டவிரோத சூதாட்டம் என பல வழிகளில் உலகம் முழுவதும் உள்ள மக்களிடம் மோசடியில் ஈடுபட்டுள்ளார்கள். இவர்களின் வலையில் பெரும்பாலானோர் சிக்கிக்கொண்டு பணத்தை இழந்துள்ளார்கள். ஆன்லைன் மோசடிக்கு எதிரான தாய்லாந்தின் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மோசடி மையங்களை நடத்தும் மியான்மரின் பல பகுதிகளுக்கு முதலில் மின்சாரம், இணையம், எரிவாயு விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த பணிகளில் ஈடுபட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏழாயிரம் பேர் மீட்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்டவர்களை தாய்லாந்து காவல்துறை கைது செய்துள்ள நிலையில் அவர்களின் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது தொடர்பாக தாய்லாந்து, மியான்மர் மற்றும் சீனாவை சேர்ந்த அதிகாரிகள் அடுத்த வாரம் ஆலோசனை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எலான் மஸ்க் சொத்து மதிப்பு நான்காவது முறையாக பாரியளவில் சரிவு. அமெரிக்காவை சேர்ந்த தொழிலதிபர் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் ஒன்று புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் கோடி சரிந்துள்ளது. டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைவரும் அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை டிஓஜிஇ பொறுப்பாளருமான எலான் மஸ்க் உலக பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். ட்விட்டர் நிறுவனத்தை வாங்கி எக்ஸ் என பெயர் மாற்றம் செய்த பின்னர் தன்னுடைய சொத்து மதிப்பு பல மடங்கு உயர்ந்தது. இதனிடையே எலான் மஸ்க் சொத்து மதிப்பில் முக்கிய அங்கம் வகிக்கும் டெஸ்லா நிறுவனத்தின் பங்குகள் எட்டு சதவீதம் அளவுக்கு வீழ்ச்சியடைந்ததால் அவரின் சொத்து மதிப்பு பாரியளவில் சரிந்துள்ளது. இதன் மூலம் எலான் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் சரிந்து முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு பில்லியனாக உள்ளது. அவருடைய சொத்திலிருந்து இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுவது இது நான்காவது முறையாகும். இதற்கு முன்னரும் இதேபோன்ற இழப்புகளை எலான் மஸ்க் சந்தித்திருக்கின்றார். இதுவரை ஒரு ட்ரில்லியன் மதிப்பிலான சொத்துக்கள் மஸ்க் வசமிருந்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் சேர்ந்து எலன் மஸ்க் உலக நாடுகளுக்கு எதிராக எடுக்கும் பல நடவடிக்கைகள் உலக நாடுகளின் மத்தியில் எலன் மஸ்க் ட்ரம்புக்கு எதிரான போக்கை அதிகரித்துள்ளது. எலன் மஸ்கின் நடவடிக்கைகள் அமெரிக்காவிலும் வெளிநாட்டவர்கள் மத்தியிலும் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இவையும் எலன் மஸ்க் சொத்து மதிப்புக்கு காரணமாக இருக்கலாமா என பலரும் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். கனிமவள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இன்றைய தினம் அமெரிக்கா வருகின்றார் ஜெலன்ஸ்கி. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வருகின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்து ரஷ்ய அதிபர் புடினுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த நிலையில் இந்த உரையாடலை அடுத்து உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு ஆதரவாக ட்ரம்ப் செயற்படுவதாக பல நாடுகளும் குற்றம் சுமத்தி வருகின்றார்கள். ரஷ்ய போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய நிதியுதவிகளுக்கு பதிலாக உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிம வளங்களை வெட்டியெடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு காலவரம்பில்லாமல் வழங்க ட்ரம்ப் வலியுறுத்தி வந்தார். உக்ரைனில் தேர்தல் நடத்தாமல் ஜெலன்ஸ்கி பதவியில் நீடிப்பதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இதற்கிடையே அமெரிக்கா செல்லும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுடன் கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட சம்மதம் தெரிவித்துள்ளார். அப்போது ரஷ்யாவுக்கு எதிரான போரில் அனைத்து உதவிகளையும் அமெரிக்காவிடமிருந்து கேட்டுப்பெற திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இன்று அமெரிக்கா வருவார் என ட்ரம்பும் தெரிவித்துள்ளார். சொகுசு விடுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்த அமெரிக்க யுவதிகள், போலீசார் அதிர்ச்சி. கரீபியன் தீவு நாடான பொலிசவேலில் கடற்கரை சொகுசு விடுதியொன்றிலிருந்து மூன்று இளம்பெண்கள் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த யுவதிகள் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் மசாசுட் நகரை சேர்ந்த மூன்று இளம்பெண்களே பெலிசோவுக்கு சுற்றுலா சென்றிருந்தார்கள். குட்டித்தீவு நாடான அதன் கடற்கரை நகரான சென்ட் பெட்ரோவில் உள்ள சொகுசு விடுதியில் அவர்கள் மூவரும் மூன்று பேரும் ஓர் அறை எடுத்து தங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் திடீரென அவர்கள் மூன்று பேரும் கோட்டலறையில் தங்கியிருந்த போது மர்மமான முறையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மூன்று பெண்களின் உடலையும் மீட்டு அறையை சோதனை செய்தனர். அறையிலிருந்து வெற்று மதுபான போத்தல்கள், போதை மாத்திரைகள் ஆகியவற்றையும் போலீசார் மீட்டுள்ளார்கள். இந்நிலையில் முதற்கட்ட விசாரணையில் அவர்கள் மூன்று பேரும் அதீத போதை காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். வேறு ஏதேனும் இந்த மரணத்தில் சம்பவங்கள், சந்தேகங்கள் இருக்கலாமா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இஸ்ரேலுக்குள் கூட்ட நெரிசல் மிக்க மக்கள் கூடிய பகுதிக்குள் காரொன்று வேகமாக வந்து மோதிய தாக்குதலில் எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள்.
டெல்லவிவின் வடக்கே இஸ்ரேலின் கர்கூர் சந்திப்பருகே பாதசாரிகள் குழு ஒன்று கூட்டம் குழுமியிருந்த போது அந்த குழுமத்துக்குள் வேகமாக வந்த கார் ஒன்று வேகமாக மோதியது. இதனால் எட்டு பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாகவும் சிலர் சிறிய காயங்களுக்குள்ளாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய தேசிய அவசர சேவை எம்டிஏ காயமடைந்த ஆறு பேரை மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளதாக கூறியுள்ளது. இதில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் சிலருக்கு இன்னும் மோசமான காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தற்செயலாக இடம்பெற்ற விபத்து சம்பவமா அல்லது இதிலேறும் வேறாவது தீவிரவாத நடவடிக்கைகள் இருக்கலாமா என்ற கோணத்தில் இஸ்ரேலிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இஸ்ரேல் ஈரான் ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் ஒரு சக்தி வாய்ந்த அதிவேக கடற்படை கப்பலை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடனான பதற்றங்களை அதிகரித்துள்ளது. ஷாகித் காசிம் சொலைமானி வகுப்பின் ஒரு பகுதியான ஷாகித் டெல்வாரி போர்க்கப்பல் மேம்பட்ட கப்பல் ஏவுகணைகளை கொண்டுள்ளது மற்றும் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. அதிவேக போருக்கு வடிவமைக்கப்பட்ட இந்த கப்பலில் எழுநூற்றி எண்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் அதிநவீன ஏவுகணைகளும் ஏவ முடியும். இது ஈரானின் கடற்படை மூலோபாயத்தில் ஒரு வலிமையான சொத்தாக அமையும் என உலக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்கா ஈரான் இடையிலான பதற்றங்கள் அதிகரித்தால் கடல்வழி போரில் ஒரு சக்திமிக்க போரை நடத்துவதற்கேற்ற வகையில் ஈரான் முழுமையாக தயாராகி வருவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.